பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
මගේ අදහස වෙන්නේ
මේ අධිකරණ තීන්දුව අපට එළියේ එහෙම නැත්නම් මහපාරේ කෑකෝ ගහලා අභියෝගයට ලක් කරන්න බෑ කියන එක.
நீதிமன்ற தீர்ப்பை வெளியிலோ அல்லது வீதிகளில் இருந்து கொண்டு அதனை சவாலுக்குட்படுத்த முடியாது. அதனை மீண்டும் நீதிமன்ற நடவடிக்கை மூலம் கேள்விக்குட்படுத்த முடியும்.
ඒවා ප්‍රශ්න කරන්න අපිට පාවිච්චි කරන්න වෙන්නේ ආපහු සැරයක් අධිකරණමය ක්‍රියාමාර්ගයක්ම තමයි.
பாராளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தியின் மரணம் தொடர்பில் இன்று நடைபெற்ற செயற்பாட்டின் பிரதிபலிப்பாகும்.
අමරකීර්ති අතුකරල මන්ත්‍රීවරයාගේ මේ මරණය කියන එක එදා දවසේ සිදු වුණු ක්‍රියාවලියක ප්‍රතිඵලයක්.
சில பகுதிகளில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உயிரிழந்தனர்.
ඊට කලින් ඔබ දන්නවා සමහර තැන්වල යම් යම් වෙඩි තැබීම් වලින් අරගල කරුවෝ මිය ගියා.
அனைவருக்கும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இவை அனைத்திற்குமான நீதியை நீதிமன்றத்திடமே வினவ வேண்டும்.
ඉතින් මේ හැම දෙයකටම සාධාරණ ඉෂ්ට වෙන්න ඕන. ඉතින් අපට මේ වෙලාවේ මේ සියල්ල සම්බන්ධයෙන් යුක්තිය
நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள்.
අධිකරණය පිහිට පතාගෙන.
ஐக்கிய தேசிய கட்சி மக்கள் சார்ந்த கட்சியாக மாற்றமடைய வேண்டும் என புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
ඉතින් එක්සත් ජාතික පක්ෂයත් පුළුවන් තරම් ඉක්මනට මේක ජනතාවාදී පක්ෂයක් බවට පරිවර්තනය වෙන්න ඕනේ.
ஐக்கிய தேசிய கட்சி வெகு விரைவில் மக்கள் சார்ந்த கட்சியாக மாற்றமடைய வேண்டும்.
ඒකට එක්සත් ජාතික පක්ෂයයි සජබේ පක්ෂ දෙක එකතු වෙන්නම අවශ්‍යයි.
அதற்காக ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைய வேண்டும்.
දැන් මං වගේ පුද්ගලයෙක් එක්සත් ජාතික පක්ෂේ එකතු කරලා වැඩ කරන්නේ නැති වෙනකොට මේක කොහොමද ජනතාවාදී පක්ෂය?
என்னை போன்ற நபரை அரவணைத்து வேலை செய்யவில்லை என்றால் இது எவ்வாறு மக்கள் சார்பு கட்சியாக மாறும்? ரணில் விக்ரமசிங்கவின் பின்னர் சிரேஷ்ட உறுப்பினராக உள்ள எமக்கு ரணில் விக்ரமசிங்க இதனை செய்யவில்லை.
ඒ කියන්නේ රනිල් වික්‍රමසිංහ පසුව මං කියන්නේ ජ්‍යෙෂ්ඨ වශයෙන් කටයුතු කරන අපට රනිල් වික්‍රමසිංහ නෙමෙයි කරන්නේ.
இரண்டு மூன்று பேர் செய்யும் செயல்களினால் கட்சிக்குள் பிரச்சினை ஏற்படுகின்றது.
නමුත් අනිත් දෙන්න තුන් දෙනා කරන අපරාධය තුල මුළු පක්ෂෙම අපි දිරිගන්වන්න අවශ්‍යයි.
இவ்வாறான செயற்பாடுகளினாலேயே ஐக்கிய தேசிய கட்சிக்கு பத்து லட்சம் வாக்குகள் அளிக்கப்படவில்லை.
අද එක්සත් ජාතික පක්ෂේ ලක්ෂ දහය ඡන්දෙ දුන්නේ නැත්තේ මේ වගේ වීලු කරපු නිසා.
சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவத்தின் கீழ் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தயாராக இல்லை என கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள அரசியல் நிலைமை எதிர்காலத்தில் மாற்றமடையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ඔව්, විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මහතාගේ නායකත්වය යටතේ පොදු විපක්ෂය පෙළ ගැනීමට ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය සූදානම්.
නෑ, එහෙම සූදානමක් අපේ නෑ.
அவ்வாறான தயார்படுத்தல்கள் இல்லை.
එහෙම අවශ්‍යතාවයක් වුණොත් අනාගතයේ සියලු පක්ෂ එක්ක අපි
அவ்வாறான தேவைகள் ஏற்படுமாயின் எதிர்காலத்தில் அனைத்து கட்சிகளுடனும் நாம் கலந்துரையாடுவோம்.
ඒ සජිත්ගේ නායකත්වයෙන්.
සාකච්ඡා කරනවා. නෑ, එහෙම තෝරන්න තෝරන්න බේරන්න අපිට බෑ.
அவ்வாறு தெரிவு செய்ய எம்மால் முடியாது.
අනාගතයේ දේශපාලන පෙළ ගැස්ම අද තියෙනවට වැඩිය වෙනස් වෙනවා.
தற்போதுள்ள அரசியல் நிலைமை எதிர்காலத்தில் மாற்றமடையும்.